This video is sponsored by BuyMote E-Shopping. <coughs> BuyMote E-Shopping app now available on Google Play and App Store. Please download and use more product in same app. Thank you. <coughs> இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எயிட்டீன் இயர்ஸ் கீழே இருக்கிற கேர்ள்ஸ் எட்நூறு மீட்டர் ரன்னிங் ரிலே ஓட போகிறாங்க. யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து கிரவுண்டோட லென்த்து வந்து நானூறு மீட்டர். ரெண்டு ரவுண்ட் ஃபில் பண்ணணும். பண்ணுறவங்க தான் முதல்ல யார் ஃபில் பண்ணுறாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு மூணு இடம் யார் பண்ணுறாங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ரெண்டு ரவுண்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ நிறைய பேர் ஓடுறாங்க. ஒரு ரவுண்டுக்கு மேலே பார்த்தா பாதி பேர் இருக்க மாட்டாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஓடுறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்போர்ட்ஸ் என்னங்கிறது நம்ம ஜெயிக்கிறத பற்றி யோசிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு காம்படிஷனில் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு நம்மளோட திறமையை காமிச்சே ஆகணும். அப்போ தான் நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, நம்ம மைண்டுக்கும் நல்லது. ஸ்போர்ட்ஸ் தான் வந்து நம்ம ஹெல்த்து மைண்டு ரெண்டையுமே வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கும். அதுக்கு நம்ம லைஃபுக்கு கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ் தேவை. ஒரு ரவுண்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஒரு பொண்ணு முன்னாடி போயிட்டாங்க. அடுத்து மூணு பேர் போயிட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு த்ரீ யார் வராங்களோ அவி தான் ஜெயிக்க போகிறாங்க. ஓட முடியல நின்றுக்கலாம். அதுக்காக முடியும் போயிட்டு மயக்கம் அடிச்செல்லாம் விழுந்துருப்பாங்க. நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் ஸ்கூலில் காலேஜில் நடந்திருக்கும். முடியும் அப்படின்னு நினச்சிட்டு போவாங்க, முடியாது. ஆனால் ஓடி மயக்கம் போட்டுருவாங்க. அப்புறம் ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் வச்சு பாருங்கள், டாக்டர்ஸில் இருக்காங்க. ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் வச்சு காப்பாற்றுவாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும் எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும். அதான் நம்ம உடம்புக்கு நல்லது. பாருங்கள், ரெண்டாவது ரவுண்டு கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு மூணு பேர் யார் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நானூறு மீட்டர் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அடுத்து நானூறு மீட்டர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இல்லை, எல்லாமே டயர்ட் ஆகிட்டாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுற பொண்ணு எவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டுருக்குன்னு. அந்த பொண்ணு இல்லை, கேமராவில் இன்னும் காமிக்கவே இல்லை. அங்கே ஓடிட்டு இருக்கிற பொண்ணுங்க, அதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்துக்கிட்டே இருக்குது ஸ்பீடாக. பாருங்கள், இந்த பொண்ணுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு இங்கே வந்திருக்கும் பாருங்கள்.
அழகாக ஃபஸ்ட்டு ப்ளேஸ் அடிச்சிருச்சு இந்த பொண்ணு. இப்போ காமிக்கிறாங்க கொஞ்சம் ஃபஸ்ட்டு ரே வந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இதான் ஃபஸ்ட்டு ப்ளேஸ் ஜெயிச்ச பொண்ணு. போன ரவுண்ட்லேயும் இதான் ஃபஸ்ட்டு வந்திருக்கும். நானூறு மீட்டர் ஃபஸ்ட்டு வின் பண்ண பொண்ணு. இப்போ நூறு நானூறு மீட்டர் ஓடி எட்நூறு மீட்டர் complete பண்ணிட்டாங்க.
Zone three village medical help, please.
Second prize இந்த பொண்ணுக்கு.
Zone three Brazil.
அடுத்து தேர்ட் ப்ரைஸ் இந்த பொண்ணு. வாழ்த்துக்கள் மூன்று பெண்களுக்கும் வாழ்த்துக்கள். பின்னாடி ஓடி வந்து கொண்டிருக்கும் அனைத்து பெண்களுக்கும் மிக்க நன்றி. ஆறுதல் ப்ரைஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். காம்படிஷன் கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும் மிக அடுத்த போட்டியில் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.